என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா.
பிரியமானவளே.
என்ன ஷாலு, சூர்யாவோட அம்மா அப்பா இன்னும் வரலையா? இல்லக்கா, இதுக்கு மேலே தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க சூர்யா இழந்ததுல இருந்து வெளியில வந்துட்டாங்களா இல்லையா? கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டாங்கக்கா. நான் இன்னும் அந்த ஃபீல் இருக்கு. ஒரே பையனால அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, மறந்துட்ட. காலையில அஞ்சலி ஒன்று கூப்பிட்டா. அக்கா, அவ என்னை பார்த்துட்டு போலான்னு வந்திருப்பான்னு நினைக்கிறேன். தெரியல, காலையிலேயே நல்லா சாரியெல்லாம் கட்டிட்டு வந்திருந்தா. வரது சூர்யாவோட அம்மா அப்பா இல்லக்கா, அதனாலதான். ஆமா, அது என்னமோ உண்மைதான். அவளுக்கு ரொம்ப ஹாப்பி. மூஞ்சில பார்த்தா அவ்வளோ ஹாப்பி. அவளுக்கு சூர்யா இல்லைனாலும் அம்மா அப்பா இருக்காங்கன்னு கொஞ்சம் மனசு தேத்தி வச்சிருக்கா. அது இல்லாம அக்கா, அம்மா அப்பா வேற ரொம்ப வருத்தப்பட்டாங்க, சூர்யானால அவ கல்யாணம் பண்ணாமலே இருக்கான்ட்டு. இப்ப கல்யாணம் ஆயிருச்சு, அவ்வளோ ஹாப்பி அம்மா அப்பாவுக்கு. என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிருச்சுன்னு அவ்வளோ ஹாப்பியா இருக்காங்கக்கா. நார்மலா எல்லா அம்மா அப்பாவுக்கும் அப்படிதானே இருக்கும். சரிடா, நான் உள்ளார போய் என் ஃபோன் எடுத்துட்டு வந்துடுறேன். ஆ போங்கக்கா. அப்பா அம்மா வந்துட்டீங்களா? ஆமாண்டா தங்கம், வந்துட்டோம். எப்படி இருக்கீங்க? அப்பா இப்பயாச்சும் எங்களெல்லாம் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சேம்மா உங்களுக்கு?
ஏன்டா என்னாச்சு?
அப்புறம் என்ன இத்தனை நாளா பார்க்க வராம இப்ப வரீங்க நீங்க? என்னடா பண்றது, நாங்களும் அங்கேயே இருந்துட்டோம், இங்க வர முடியல, அதனால தான். இப்படி ஏதாவது ஒரு காரணம் மட்டும் சொல்லுங்க. நான் இங்க வந்து 1 மந்த் கிட்டத்தட்ட ஆயிருச்சு, ஆனாலும் நீங்க பார்க்கல. நான் தான் அப்பப்பா வந்து உங்களை பாக்குறேன்.
அதுதான் நீ பாக்குறியடா, அது போதும்டா.
மா, நானும் இங்க நிக்கிறேன், நான் கண்ணுக்கு தெரியறேனா? நீ தெரியாம எங்கடா போற? எப்படி இருக்க? நாங்க நல்லா இருக்கோம்மா.
மாமா அஞ்சலி எங்க?
அவ நீங்க வரீங்கன்னு சொல்லி காலையிலேயே குளிச்சு முளிச்சு எல்லாம் ரெடியா இருக்காமா. ஏன்டா இவ்ளோ சீக்கிரம் எல்லாம் எந்திரிக்க மாட்டாளே? வரது நீங்களாச்சேமா, அதனால எந்திரிச்சு ரெடியா இருக்காமா உங்க பொண்ணு. அச்சச்சோ, சூர்யா அங்க இருக்கான், பாத்துக்கலாம்.
என்னடா
ஒண்ணும் இல்லப்பா, உட்காருங்க, அப்பாவை கூட்டிட்டு வரேன். அம்மா பாரு, வந்ததுல இருந்து அவர் கேட்கல. அவர் எங்க? அப்பா உள்ளாரதான் இருக்காரு, கூட்டிட்டு வரேருங்க.
இப்போ உடம்பு அப்பாவுக்கு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்காருப்பா.
வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கும்.
அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாண்ணா?
சூப்பரா இருக்கேன்டா தங்கச்சி. இப்பதான் இந்த அண்ணனை பாக்கணும்னு தோணி இருக்கு போல தங்கச்சிமா.
அண்ணா நீங்க அந்த வீட்டை விட்டுட்டு வந்துட்டீங்க, நாங்க என்னண்ணா பண்றது?
அப்படின்னா கூட ஒரு டைம் வந்து பாக்கணும்னு தோணலையா உங்களுக்கெல்லாம்?
ஐயோ மன்னிச்சிருங்கண்ணா. அப்பா எப்படி கேள்வி கேக்குறாங்க பாத்தீங்களா? பதில் சொல்லுங்க நீங்க ரெண்டு பேரும்.
வந்தவங்களை நிக்க வச்சுட்டே இருக்கியாமா ஷாலு.
ஐயோ அப்பா மறந்துட்டுப்பா, உட்காருங்க வாங்க, உட்காருங்க, நான் காஃபி கொண்டு வந்துடுறேன்.
அட காஃபி எல்லாம் வேணாம்டா, இப்பதானே வந்தோம். அட உட்காருங்க, காஃபி குடிச்சிட்டு போலாம்.
ஏன்னா நீங்க வேற காஃபி எல்லாம் கிடையாதுண்ணா, சுகரே நாங்களும் சாப்பிடக்கூடாது. ஏன்னா நீங்க வேற.
என்ன தங்கச்சிமா காஃபி கொடுத்து கொடுத்து உங்களுக்கு சுகர் வந்துருச்சு போல. என்ன பண்றது, உங்க தங்கச்சி டீ கொடுத்து கொடுத்தே எனக்கு சுகர் ஏத்தி விட்டா.
சொல்லுவீங்க நீங்க டீ வேணும் டீ வேணும், எப்ப கேட்டாலும் டீ வேணும் டீ வேணும்னு சொல்லுவீங்க. என்ன சொல்றீங்களா? வீட்ல போட்டு வைக்கலனா போய் கடையில டீ குடிச்சிட்டு வந்துருவாருண்ணா. அப்புறம் சுகர் ஏறாம சும்மாவானா இருக்கும். ஏன்னா நீங்க வேற.
பாத்தீங்களா, என்னையே குறை சொல்றா. நீயாவது ஒரு டீ குடிக்கலாம்ல.
எனக்கு போட்டா இவருக்கும் போடணும்னு சொல்லி நான் விட்டுட்டேனா. நல்ல ஹஸ்பண்ட் அண்ட் வைஃப்மா, இந்த வயசுல செம்ம ஜாலியா இருக்கீங்க. என்ன பொறாமையா இருக்கா? ஏமா நீங்க வேற? ஆமா அர்ஜுன் சாம் அஜய்ல எங்க? அர்ஜுன் வெளியில போயிருக்காங்கம்மா, சாம் தெரியலமா. சரி ஓகேடா. சரி அம்மா உட்காருங்க, ஒரு 5 நிமிஷம் கழிச்சு போவீங்களா? ஆ சரிடா. காலையிலேயே சாம் அவங்க அம்மா அப்பா கூட எங்கேயோ வெளியில போனாமா, எங்கன்னு தெரியலமா. ஆ சரிடா.
அம்மா அப்பா?
எனக்கென உன்னை தந்து உனக்கிற கண்ணை தந்து அதன் வழி எனது கணா காண சொல்லியதே. நீ அடம் பிடித்தாலும் அடங்கி போகின்றேன்.
வாமா, நீ யாரு? சீதாம்மா. இந்த வீட்டில் தாம்மா இருக்கேன்.
ஓ அப்படியாம்மா, சரிம்மா.
எங்களுக்கு எதுவும் தெரியாது, ஷாலு எதுவும் சொல்லல, தப்பா நினைச்சுக்காதம்மா. பரவாயில்ல, அது இருக்கட்டும்மா. அம்மாம்மா எங்க ஷாலு இவங்களெல்லாம் காணோம்? இப்பதான் அஞ்சலியை கூப்பிட்டுட்டு வரேன்னு போனாங்கடா. ஓ, அப்படியாம்மா, ஓகேம்மா.
வாமா வந்து உட்காரு.
இல்லப்பா இருக்கட்டும். சரிடா.
ஏ அஞ்சலி, என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
யாரோ வரேன்னு சொன்னாங்களே, இன்னும் வரலையா? போய் பார்ப்போம்.
இல்லை, இன்னும் வரலன்னு நினைக்கிறேன். வந்தா இந்த வீட்டுக்கு தான் வருவாங்க, இன்னும் வரல.
சூர்யா, இங்க நிக்கிறது ரொம்ப ஆபத்து சூர்யா, கிளம்பிடுறா.
ஹலோ ஹலோ, எங்க போறீங்க?
உள்ளார போற, அது ஒரு குத்தமா?
ஓஹோ, உள்ளார போறீங்களா? ஓகே ஓகே. இன்னும் ஒரு 5 நிமிஷம் வெளியில வெயிட் பண்ண அவங்க வந்துருவாங்கல்ல.
உங்க உன்னோட சொந்தக்காரங்க, நீ பாத்துட்டு வா.
ஏன் நீங்க பார்க்க மாட்டீங்களோ?
இதான் யாருன்னே என்கிட்ட சொல்லலையே.
ஏன் யாருன்னு சொன்னா மட்டும்தான் நிப்பீங்களா?
உனக்கு என்னதான் பிரச்சனை? எதுக்கு இப்படி கோவமா பேசிட்டு இருக்க?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லப்பா, உங்களுக்கு தான் ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன்.
இல்லையே, எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லையே.
அப்புறம் என்ன, ஒரு 5 செகண்ட்ஸ் அமைதியா நின்னுங்க.
என்னதான் வீட்டுக்குள்ள போவிடே, ஏன் இப்படி தொந்தரவு பண்ற?
தொந்தரவு பண்றதாவே இருக்கட்டும், அமைதியா வெளியில நிக்க போறீங்களா இல்லையா?
எனக்கு காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சுடி.
5 செகண்ட்ஸ்ல காலேஜ் ஒன்று தூக்கிட்டு ஓடுறது கிடையாது, அமைதியா நின்னுங்க.
உனக்கு என்னதான் பிரச்சனை?
ஏ நீ தான் பிரச்சனை, கொஞ்ச நேரம் அமைதியா நின்று அவங்க வந்துருவாங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல.
என்னமோ பிளான் வச்சிருக்க, யாருதான் வரா?
சூர்யாவோட அம்மா அப்பா வராங்க, உன்னை பார்க்கணும்னு சொன்னாங்க. அமைதியா நிக்க போறியா இல்லையா?
போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. டேய், எப்படியாச்சும் இங்க இருந்து தப்பிச்சிடுறா. அம்மா மட்டும் வந்தாங்க ஏதாவது மாட்டிக்குவோம். ஓ அப்படியா, அவங்க தானே வராங்க, அதுக்கு நான் ஏன் வெயிட் பண்ணணும்?
என்ன திமிரா, அமைதியா நின்னுங்க.
இல்லம்மா, எனக்கு கொஞ்சம் அவசரமான வேலை இருக்கு. காலேஜ்ல இருந்து கூப்பிட்டுட்டே இருக்காங்க, டைம் டேபிள் வேற போட்டு கொடுக்கணும், நிறைய வேலை இருக்குடா. சாரி, ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ண சொல்லி நான் வந்துருவேன்.
எனக்கு புரியல, இப்ப கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணா என்ன ஆக போகுது?
உனக்கு டைம் இருக்குடா, எனக்கு டைம் இல்லடா, ப்ளீஸ் டா, வழி விடுறா.
இப்போ ஒரு 5 செகண்ட்ஸ் எனக்காக நிக்க போறீங்களா இல்லையா?
வேற எந்த விஷயத்த வேணாலும் கேளு, இந்த விஷயத்துல நான் ஒத்து வர மாட்டேப்பா. எனக்கு இப்ப டைம் ஆயிடுச்சு, ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்களா? இப்ப நான் வந்துருவேன் சீக்கிரம்.
ஒரு 5 செகண்ட்ஸ் வெயிட் பண்ண வேண்டியதானே? இதெல்லாம் ரொம்ப ஓவர். சூர்யாவோட அம்மா அப்பா உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க.
பரவாயில்ல இருக்கட்டும், கொஞ்சம் அர்ஜென்ட் வேலை சொல்லிடு.
உங்க என்ன நினைப்பாங்க?
ஒரு நாள் வேணா நம்ம வீட்டுக்கே போய் பார்க்கலாம். ப்ளீஸ் ப்ளீஸ் என்ன விட்டுறேன்.
மரியாதையே நின்று என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
போச்சுடா சூர்யா, காலையிலேயே கிளம்பி போயிருக்கணும். இவ ஃப்ரெஷ்ஷா அழகா கிளம்பி நிக்கிறாளேன்னு வெயிட் பண்ணது என்னோட தொல்லடா. இவ என்னடா பண்ண போற, எப்படி தப்பிக்க போற? ஆண்டவரே, என்னை யாராச்சும் காப்பாத்துங்களேன். யார்கிட்ட இருந்து வேணாலும் தப்பிக்கலாம், அம்மா அப்பா கிட்ட இருந்து தப்பிக்க முடியுமா? ப்ளீஸ்மா, தயவு செஞ்சு என்ன விட்டுறேன். போன் அடிச்சுக்கிட்டே இருக்கு உள்ளார.
எனக்கு அப்படி எதுவும் கேட்கல.
அது கொஞ்சம் லொட்டக்காதான் இருக்கும். அர்ஜுன் கூட கிளம்பி போயிட்டாங்க.
இப்ப ரொம்ப பண்ணாதீங்க, ஒரு 5 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணுங்கன்னு. அவங்க வந்துருவாங்க, பார்த்துட்டு நீங்க பாட்டுக்கு போங்க. உங்களை யார் பிடிச்சி வச்சா?
ஏம்மா இப்படி பண்ற? அம்மா அப்பாவை பார்த்துட்டு உடனே கிளம்பிடணும். இப்போ போனோம் கண்டிப்பா அஞ்சலிக்கு டவுட் வரும். அதனால வெயிட் பண்ணி பார்த்துட்டே போயிருவோம்.
இது தாண்டி நல்ல சான்ஸ். மாஸ்க்கை மட்டும் கழட்டி ஏறி. இந்த கண்ணு எனக்கு ரொம்ப பழக்கப்பட்ட கண்ணு மாதிரி இருக்கு. என்னால் பார்க்காமலாம் சும்மா இருக்க முடியாதுப்பா. அவ்வளோதான், காலேஜ் கிளம்பி போயிட்டாங்க. நான் என் மண்டையே வெடிச்சிரும் போல, அந்த அளவுக்கு இருக்கு. ஏதாவது பண்ணி அந்த மாஸ்க்கை மட்டும் கழட்டிடுறி.
ஹலோ, என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல அஜய், நீங்க நின்னுங்க.
அவங்க என்ன 5 செகண்ட்ஸ்ல வந்துருவாங்க தானே?
5 செகண்ட்ஸ்ல வந்துருவாங்க, வெயிட் பண்ணுங்க.
ஏய் என்னடி பண்ற? ஏ கையெடு.
கையை விடுங்க அஜய்.
நீ கையெடு, நான் கையை விடுறேன். தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்க அஞ்சலி. கண்டிப்பா அப்புறம் எனக்கு கோவம் வரும்.
எனக்கும் கோவம் வரும்.
கையெடு அஞ்சலி.
என்னால முடியாது, இந்த மாஸ்க் கழட்டாம நான் கையை எடுக்க மாட்டேன்.
ஐயோ ஆண்டவரே, ஏன்டி இப்படி பண்ற? ப்ளீஸ் அஞ்சலி, தயவு செஞ்சு கையெடு.
என்னால முடியாது அஜய், இந்த மூஞ்சி பார்க்காம நான் ஓய மாட்டேன் அஜய்.
நீ நேரா வரும்போது நானே இந்த மூஞ்சி காட்டுறேன், தயவு செஞ்சு கையெடு.
அப்படி உங்க மூஞ்சில என்ன அழகுன்னு நான் பார்த்தே ஆகணும்.
ப்ளீஸ் ப்ளீஸ், இப்போதைக்கு வேணாம், என்ன விட்டுரு.
என்னால முடியாது அஜய்.
ஏ லூசு, இது ரோடடி, கையெடு. அருண் யாராச்சும் வந்தாங்கன்னா அவ்வளவுதான், கையெடு.
எமனே வந்தாலும் பரவாயில்ல, விடுங்க.
ஏய் ஏ அஞ்சலி,
சூர்யா, சூர்யா நின்னுங்க.
உள்ளார வா. அழுகாம உள்ளார வான்னு சொன்னேன். வருண் வந்தானா அவ்வளவுதான், வான்னு சொன்னேன்.
சூர்யா, சூர்யா,
ஏ இப்ப எதுக்கு அழுந்துட்டு இருக்க நீ? இப்ப உனக்கு என்னாச்சுன்னு அழுந்துட்டு இருக்க?
சூர்யா, இது நீங்க தானா இல்ல என்னோட கனவா?
உன்னோட கனவுன்னு நினைக்கிறேன்.
நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன். இத்தனை நாளா எங்க இருந்தீங்க சூர்யா?
உன் கூட உன் பக்கத்துலதான் இருந்தேன்.
ஏன் சூர்யா எத்தனை நாள் என்கிட்ட சொல்லல நீங்க?
சொல்லணும்னு தோணல, சொல்லல.
டெய்லி உங்களுக்காக எவ்வளவு அழுந்திருக்கேன் தெரியுமா?
அதனாலதான் நான் சொல்லல உன்கிட்ட.
சூர்யா சொல்ல போறீங்களா இல்லையா? ஏன் என்கிட்ட சொல்லல?
இந்த மாதிரி கிறுக்குத்தனமான வேலை பார்ப்பேன்னு தான் சொல்லல.
நான் எவ்வளவு பயந்தேன் தெரியுமா? எவ்வளவு அழுந்திருக்கேன் தெரியுமா?
நீ அழுகிறது என்னாலையும் தான் பாத்துட்டு இருக்க முடியல.
ஏன் சூர்யா ஏன் இவ்வளவு தூரம் பண்றீங்க? என்னால தானே அந்த வருண் உங்களை கொல்ல வந்தா. இப்பவும் எனக்காக நீங்க நின்றுருக்கீங்க, ஆனா எனக்கு தான் தெரியலல்ல. பக்கத்துலயே நீங்க இருந்திருக்கீங்க, ஆனாலும் எனக்கு தெரியலல்ல சூர்யா. பக்கத்துலயே நீங்க இருந்திருக்கீங்க, ஆனாலும் எனக்கு தெரியாம போயிருச்சுல. உங்களை அவ்வளவு காதலிச்சு, ஆனா ஏன் எனக்கு தெரியாம போச்சு?
இப்போ உனக்கு அப்ப நான் வேணாமா?
என் உயிரே நீங்க தான் சூர்யா. சூர்யா,
வா அஞ்சலி. ஏ பாத்துடி.
சூர்யா, சூர்யா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா?
ஏ என்ன தெரியுதுமா? தெரியுது.
ஐயோ, நான் உலகத்திலேயே ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்.
சரி, உன்னோட ஹாப்பிய குறை
சூர்யா, அது நீங்க தான், நான் என்னோட கனவா?
அம்மா சந்தேகமா இருக்கா? நம்ம வேணா அஜய் கிட்ட கேப்போமா?
உங்களை நான் கொன்றுவேன் பாத்துக்கோங்க. நான் அஜய்வா என் கூட இருந்திருக்கீங்கல்ல, எனக்கு தான் தெரியலல்ல.
தயவு செஞ்சு அதை விட்டுறேன்.
நான் சூர்யா, நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். நீங்க என் கண்ணு முன்னாடி நிக்கிறீங்க. ரொம்ப பயந்தேன் தெரியுமா என்னாலதான்ட்டு. ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தேன் சூர்யா. எல்லாம் வருண் என்னால தானே பண்ணான்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்ட தெரியுமா?
இனிமே அந்த கவலை எதுக்கு? உன் சூர்யா இப்ப உயிரோட இருக்க. இந்த விஷயத்த யார்கிட்டயாவது போய் சொன்ன நீ அவ்வளவுதான் பாத்துக்கோ.
நான் போய் அக்கா மாமா கிட்ட எல்லாம் சொல்லுவேன்.
நீ யார்கிட்ட வேணாலும் சொல்லுமா.
நான் போய் வருண் கிட்ட சொல்ல போறேனா இல்லையான்னு பாருங்க.
ஏ லூசு லூசு, அதை மட்டும் செஞ்சிடாத. அவ்வளவுதான் ஞாபகம் வச்சுக்கோ. நாள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லாம போயிரும். ஓகேவா?
சரி ஓகே, நான் அக்கா மாமா கிட்ட தான் போய் சொல்லுவேனே. சூர்யா, இப்ப நீங்க என் கண்ணு முன்னாடி நிக்கிறீங்க.
எவ்வளோ நாள் உங்களுக்காக நான் அழுந்திருக்கேன்னு தெரியுமா?
அப்ப மேடம் ஏன் என்கிட்ட வந்து காதல சொல்லல?
சொல்ல வந்த நேரம் நீங்க இல்லாம போயிட்டீங்க, நான் என்ன பண்றது? இவ்ளோ பேசுறீங்களே, என்ன நீங்க எவ்வளோ காதலிச்சிருக்கீங்க? ஃப்ரெண்டா இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு காதல் சொல்றாதா அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்லல தெரியுமா சூர்யா? நான் வருண் கிட்ட பல டைம் சொல்லியிருக்கேன், அவன் அதனாலதான் இப்படி பண்ணான். என் மேல ரொம்ப கோவமா சூர்யா?
உன் மேல நான் ஏன் கோவப்படணும்?
ஆமா, என்னால தானே இவ்வளவு தூரம் அம்மா அப்பா எல்லாத்தையும் பிரிஞ்சு நிக்கிறீங்க. நான் என் கூட இருக்கிறீங்களா, ரொம்ப ஹாப்பி சூர்யா. அப்ப எல்லாமே தெரிஞ்சு தானே என் கழுத்துல தாலி கட்டினீங்க நீங்க.
உனக்கு ஒரு பிரச்சனைன்னா இந்த சூர்யா சும்மாவே இருக்க மாட்டான்.
அப்ப நான் அழுந்தா மட்டும் நீங்க சும்மா இருப்பீங்க, அதுதானே?
என் வைஃப் அழுந்தா நான் எப்படி சும்மா இருப்பேன்?
சும்மா தானே பாத்துட்டு இருந்தீங்க.
இந்த விஷயத்த அம்மா அப்பா கிட்ட கூட சொல்லக்கூடாது, சரியா?
ஏன் சூர்யா அவங்க ரொம்ப அழுந்துகிட்டே இருக்காங்க, ஏன் சூர்யா இப்படி பண்றீங்க? எனக்காக அப்பா அம்மாவை வருத்துறீங்க நீங்க.
நான் எல்லாத்தோட நல்லதுக்கும் தான் பாக்குறேன், அமைதியாரு. அதாவது சொன்னேன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு, அப்புறம் இந்த வீட்டை விட்டு வெளியில போயிருவேன்.
ரொம்ப பண்ணாதீங்க, எதுவுமே சொல்லல.
அந்த பயம் இருக்கட்டும்.
எனக்கு அப்பப்ப டவுட் வந்துச்சு, என்ன சூர்யா மாதிரியே பண்றாங்க. நானே எனக்கு ஃபுல்ஸா டவுட் வரல.
இப்படி நடிச்சிருக்கமா உன் புருஷன்?
மண்ணாங்கட்டி அப்படி நடிச்சு கிழிச்சிங்க, அதுதான் இன்னைக்கு மாட்டிக்கிட்டீங்களே.
நீ மட்டும் அந்த மாஸ்க் கழட்டினா மாட்டியிருக்க மாட்டேன்.
ஆஹா, இல்லைனாலும் மாட்டியிருப்பீங்க.
அப்படியெல்லாம் இல்லையே, நீ மாட்டியிருக்க மாட்டியே.
இப்ப நான் அவ்வளோ முக்கியமா சூர்யா?
நீ எப்படி சொன்னியோ அதேதான் எனக்குமே. நீ தான் என்னோட உயிரே. உனக்கு ஒரு பிரச்சனைனா என்னால அமைதியாலாம் இருக்க முடியாது. என்னைக்குமே அந்த வருண் வருவான்னு தெரியும், அதனால தான் நான் உள்ளார வந்தேன். என்ன நான் நினைச்சதை விட மாறி நடந்துருச்சு, அவ்வளவுதான்.
இப்ப நீயா சேர்ற வரைக்கும் நான் சேர மாட்டேன்னு சொன்னது
அது சும்மா உன்கிட்ட அடிச்சு விட்டேன்.
அப்ப எல்லாமே என்கிட்ட அடிச்சுதான் விட்டுருக்கீங்கல்ல?
எல்லாமே உன்கிட்ட அடிச்சுதான் விட்டுருக்கேன்.
சரி, ஓகே ஓகே, ஏதோ பொழைச்சு போங்க, மன்னிச்சிட்டேன்.
ஹலோ ஹலோ, நான் தான் உன்னை மன்னிக்கணும் ஞாபகம் வச்சுக்கோ. காதலிச்சதை என்கிட்ட சொல்லாம உன் ஃப்ரெண்ட் வருண் கிட்ட சொல்லிட்டு இருக்க.
காதல் வந்து சொல்லும் போது சும்மா நீ ஃப்ராங்க் பண்ணாதன்னு சொன்னது நீங்க, நானா சொன்னேன்? நீங்க பண்ணிட்டு என்ன சொல்றீங்க?
அப்பப்பா நான் அஜயா இருக்கும் போது என்ன அவ்வளோ பேசுறியே.
ஏன்னா என் மனசு பூரா நீங்க தான் இருக்கீங்க, அப்ப உங்களை பத்தி தானே பேச முடியும்.
நான் அன்னைக்கு I love you சொல்லும் போது சொல்லல?
அன்னைக்கே கண்டுபிடிச்சிருப்பேன், தப்பிச்சிட்டீங்க, அவ்வளவுதான். இப்பவே கண்ணை பார்க்கும் போது ஏதோ ஒரு கண்ணு மாதிரி தெரிஞ்சிச்சு, அப்ப நீங்க என்ன பெட்ல படுக்க வச்சிட்டீங்க. இல்லாட்டினா நான் உங்களை பார்த்திருப்பேன்.
அப்பப்பா கிழிச்சிருப்படா.
ஓவரா வாய் அடிக்காத, அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
மேடம் ஆபீஸ்க்கு நேரமாகல.
நான் கேட்கணும், இன்னைக்கு நான் லேட்டா போனா கூட ஒரு பிரச்சனையும் இல்லை. என்னமோ காலையில காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சு, காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சு. நீங்க
இப்பதான் நான் உனக்கு சூரியன் தெரிஞ்சிருச்சு, அப்புறம் என்ன சூரியன் தெரிஞ்சிருச்சு. உன் கூட இல்லாம நான் எங்க போறேன்?
மரியாதையே கிளம்பி காலேஜுக்கு போயிருங்க. இத்தனை நாள் என்ன கஷ்டப்பட்ட வச்சிங்கல்ல, அவ்வளவு சேர்த்து உங்களை கஷ்டப்பட வைக்கிறேன்.
ஹலோ ஹலோ, நான் சந்தோஷமா இருந்தா உனக்கு பிடிக்காது.
உங்களுக்கு பிடிக்கல அதே மாதிரிதான்.
நான் இப்போ சொல்றேன், வெளியில எங்கேயாவது போய் சூர்யா அப்படி இப்படின்னு பேசினா நீ அவ்வளவுதான்.
பேச மாட்டேன், ஓகேவா? ஒரு டைம் அனுபவிச்சதே போதும், இதுக்கு மேல அனுபவே வைக்க மாட்டேன் என்னோட கஷ்டத்தை. அம்மா அப்பாவை பார்க்கல நீங்க?
நீதாமா போய் பார்க்கணும்.
சரி சரி ஓகே, அத்தை மாமாவை பார்த்துட்டு வந்துடுறேன்.
இதே பேர்ல இருந்து
நான் எப்போ சூர்யாவை லவ் பண்ணணும், சூர்யா இருக்கான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறத்துல இருந்து அவங்க எனக்கு அத்தை மாமா தான்.
அங்க போய் அத்தை மாமான்னு மட்டும் தயவு செஞ்சு கூப்பிடாதமா.
அப்படிதான் கூப்பிடுவேன். என்ன பண்ணுவீங்க?
ஓ சூர்யா அப்புறம் உனக்கு கிடைக்க மாட்டான்.
அத்தை மாமான்னு கூப்பிடுறதுல யாரும் எதுவும் கண்டுபிடிச்சிட மாட்டாங்க.
இப்பதான் நான் வந்துட்டேனே, இப்போ அதான் ஒரு I love you சொல்றது.
பொறுமையா பாத்துக்கலாம். நான் தான் சொன்னல, உங்களை கஷ்டப்படுத்தாம நான் விட மாட்டேன். என்னை எவ்வளவு கஷ்டப்படுத்துனீங்க, உங்களை கஷ்டப்படுத்தாம விட மாட்டேன். இனிமே சூர்யா என்னை விட்டு போயிடக்கூடாது எங்கேயுமே.
என் வைஃபை விட்டு இனிமே எங்கேயும் போக மாட்டேன். என் வைஃப் தான் எனக்கு உலகமே, நான் எங்க போறேன்?
என்னை விட்டுட்டு போயிட்டீங்க, அதுக்கப்புறம் என்ன உயிரோடயே பார்க்க முடியாது. இது வரைக்கும் எல்லாமே என்னால, இதுக்கு மேல என்னால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, சரியா?
நான் ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் சூர்யா, இதுக்கு மேல கஷ்டமே படக்கூடாது, ஓகேவா?
என் வைஃப் இனிமே கஷ்டப்படுத்தாம நான் பாத்துக்கிறேன்.
கஷ்டம் மட்டும் படுத்துனீங்க அவ்வளவுதான். அம்மா வருண் கிட்ட இருந்து எப்படி தப்பிச்சீங்க?
அந்த கதெல்லாம் இப்ப உனக்கு தேவையா? அதெல்லாம் தூக்கி எறி. இன்னைக்குமே நம்ம கஷ்டப்பட்ட விஷயங்களை தூக்கி எறிஞ்சிடணும். வா, உனக்காக அம்மா அப்பா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, போய் பாத்துட்டு வா. வாயை திறந்து வளரி கிளறி வச்சிடாதடி.
நான்லாம் வளர மாட்டேன் சூர்யா. உங்க அப்பா அம்மாவை பார்த்த உடனே வளராம இருங்க. அப்ப எனக்காக தான் அந்த காலேஜுக்கு வந்தீங்களா சூர்யா?
வருண் உன்கிட்ட பிரச்சனை பண்ணான்னு தெரிஞ்சதுல இருந்து உன்னை பாதுகாப்புக்காக நான் வந்தேன்.
அப்ப அந்த பொக்கே
உன்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணணும்னு ஆசையா இருந்துச்சு, அதனால இந்த பொக்கே எடுத்துட்டு வந்து கொடுத்தேன்.
ப்ரப்போஸே பண்ணல.
விடு, என் வைஃப்காக ரிட்டர்ன் பண்ணிடலாம்.
ஆ பண்ணுவீங்க பண்ணுவீங்க. அவ்வளோ சீக்கிரம் நான் ஏத்துக்க மாட்டேன். என்கிட்ட கெஞ்சிக்கிட்டே இருக்கணும். எனக்கு எப்போ ஓகேன்னு தோணுதோ அப்பதான் உங்களை ஏத்துக்குவேன் நானு.
இதெல்லாம் ரொம்ப ஓவர்மா.
ஆ பரவாயில்ல இருக்கட்டும், நான் ஓவராவே பண்ணிட்டு போறேன். எனக்கு பிடிச்சதெல்லாம் நீங்க செய்யுங்க, அப்போ ஓகேன்னா உங்களை ஏத்துக்கிறேன்.
இல்லனா
இல்லைன்னா நீங்க எப்போ ஒழுங்கா செய்றீங்களோ அப்போ மட்டும்தான்.
சரியான ஆள் மணி.
ஆ பரவாயில்ல இருக்கட்டும். நான் சாகுற வரைக்குமே நீங்க கூடயே இருக்கணும் சூர்யா, என்னோட துணையா
எப்போதுமே என் வைஃப்க்கு துணையே இந்த சூர்யா நின்னுக்கிட்டே இருப்பான்.
இருப்பீங்களா?
அதான் சொன்னல, உன் துணையா எப்போதுமே நான் இருப்பேன்.
அஜய் திரும்புடா டேய். இவன் வைஃபை பார்த்தா நம்மள பார்க்கவே மாட்டான், கண்டுக்கவே மாட்டான். அஜய் நான் வந்து 5 நிமிஷம் ஆச்சு, கோல சூப்பரா இருக்கு ஏற்பட்டது.
வா ஷாலு.
அஜய் அம்மா அப்பா வந்திருக்காங்க.
ஏ அஞ்சலி சொன்ன அம்மா அப்பா வந்திருக்காங்கன்னு.
டேய் கத்தாதடா, அம்மா அப்பா பார்த்தா தெரிஞ்சிரும், தெரியும்ல.
ஆமா தெரிஞ்சிருப்பா, அதுக்கு என்ன பண்றது?
ஒழுங்கு மரியாதை கிளம்பி காலேஜுக்கு ஓடிடு, என்னால சமாளிக்க முடியாது.
அப்ப அவங்க கேட்டாங்களே என்னடி பண்றது? அஞ்சலி வேற போக வேண்டாம் வீட்டுல இருங்கன்னு சொன்னாலே.
ஆமாண்டா, நீ உன் பொண்டாட்டி சொல்றதானே கேட்ப, நான் சொல்றதெல்லாம் கேட்க மாட்டேன்ல.
ஏன்டி எப்ப பார்த்தாலும் அஞ்சலியை வச்சு நீ பேசிக்கிட்டே இருக்க?
டேய் அவ உயிருக்கு தாண்டா ஆபத்து, அவ பாவம்டா. நான் சொல்றதை கேட்டுட்டு மரியாதையே கிளம்பி போயிரு.
உயிருக்கெல்லாம் எதுவும் ஆகாது, நீ கிளம்பு.
ஆ நல்லா துரத்தி விடுவேடா உன் ஃப்ரெண்டு. நீ உனக்கெல்லாம் ஆபத்துக்கு உதவி வந்து செஞ்சால என்ன சொல்லணும்டா? அண்ணி ஏன் வீட்டுக்கு வந்தீங்க? அவங்க கூட மட்டும் பேசிட்டு இருக்கீங்க, என் கூட எல்லாம் பேச மாட்டீங்களா? ஒரு நிமிஷம்டா, அஜய் கிட்ட பேசிட்டு இருக்க வந்தறேன். ஏய் அஜய், காலேஜ்ல இருந்து கால் பண்ணிட்டே இருக்காங்க, எனக்கு வேற கால் பண்ணாங்கடா, கிளம்பி போடா.
ஏன்டி என்ன துரத்துறதுலயே இருக்க?
உன் அம்மா அப்பாவை பார்த்துட்டேனா என்ன சமாளிக்க சொல்லுவேன்? எனக்கு ஒரு வேலை இல்ல பாரு.
இல்லைனாலும் உன்னதான்ப்பா சமாளிக்க சொல்ல போறேன்.
அண்ணி என்ன சூர்யாவோட அம்மா அப்பா வந்திருக்காங்களா? சூர்யா கிட்ட சொல்ல வந்தீங்களா? அச்சச்சோ அதெல்லாம் இல்லடா, சும்மா பேசலாம்னு வந்தேன். ஓ கண்டினியூ பண்ணுங்க. நீ
இவளுக்கு மூளை இருக்கா இல்லையா? அவ தெளிவா சூர்யான்னு சொல்லிட்டா. தெளிவா சொல்லியுமா இவளுக்கு புரியல. நான் என் அம்மா அப்பாவை பார்க்கணும், என்ன பண்ணுவியோ தெரியாது, என்னை கூட்டிட்டு போ.
போட, என்னால சமாளிக்க முடியாது. ஹன்னி இதுல என்ன இருக்கு, நான் சமாளிக்கிறேன். நீ என்னது என்னது நீ சமாளிக்க போற? ஹன்னி இழுத்ததெல்லாம் போதும் சொல்லு. இப்ப என்ன அவங்க அம்மா அப்பாவுக்கு இவங்க தான் சூர்யான்னு தெரியக்கூடாது, அதுதானே? ஆ அதேதான், இவன் சூர்யான்னு அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரியக்கூடாது.
அச்சோ கடவுளே,
ஆ அப்ப நானும் சமாளிக்கிறேன், நீங்களும் சமாளிச்சிருங்க. எப்படியோ அஜய் சூர்யான்னு தெரியவே தெரியாது. ஏதாச்சும் உன் புருஷனாச்சும் நீங்க சமாளிச்சுக்கோ. அண்ணி என்ன நீ உங்க ஃப்ரெண்ட் சூர்யாக்காக இதை பண்ண மாட்டீங்களா? பண்ணலாம், இருந்தாலும் கொஞ்சம் சமாளிக்கணும்ல. யார வேணாலும் சமாளிச்சிடலாம், சூர்யாவோட அம்மா அப்பாவை சமாளிக்கவே முடியாது.
இதை நீ வர சொல்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும்.
ஆமா, இப்போ அஞ்சலி என்ன சொல்லி கூப்பிட்டா உன்ன? சூர்யா நீ இதுல என்ன இருக்கு? சூர்யாவ சூர்யான்னு தானே நீ கூப்பிட முடியும். ஆமாம்மா, நான் மட்டும் இல்லன்னு சொல்லல, அஜய சூர்யான்னு சொல்லிட்டு இருக்க நீ. நீங்க மட்டும் இப்ப அஜய சூர்யான்னு சொல்லலாமா? நீ நான் சொல்லக்கூடாதா? நீ என்னடா நடக்குது? உன் பொண்டாட்டி என்னடா பேசிட்டு இருக்கா?
அவ உண்மையை பேசுறாடி, எல்லாமே அவளுக்கு தெரிஞ்சிருச்சு.
என்னது, ஒரு சீக்கிரட் கூட உன்னால ஒழுங்கா வச்சுக்க முடியலையாடா?
நான் என்ன பண்றது? பக்கத்துல வந்து டக்குன்னு மாஸ்க கழட்டிட்டா, இதுல நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு என்ன தெரியுமான்னு.
நீ வேஸ்ட், சுத்தமா வேஸ்ட்டுடா. ஹலோ, நீ இங்க பாருங்க, இங்க பாருங்க. அம்மா அஞ்சலி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போய் முடிச்சிட்டு வந்துடுறேன். அம்மா அப்பா வேற வந்திருக்காங்க, போய் பார்க்கணும். Bye bye.
சமாளிக்கிறடி நல்லா.
ஆமா, உன் பொண்டாட்டிக்கிட்ட யார் திட்டு வாங்குறது? நீ வெயிட் பண்ணுங்க. பைடா.
இப்ப நான் என்ன பண்ண போறேன்? தாலி வேற கட்ட சொல்றாங்களே, எனக்கு சுத்தமா எதுவுமே புரியலையே. அம்மா வேற ரொம்ப வற்புறுத்துறாங்களே.